அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முதல்ல போட்ட வீடியோ நிகம்புக்கு வந்துட்டுருக்குன்னு சொல்லி போட்டிருந்தேன் நான். இப்போ நிகம்புக்கு வந்துட்டேன். நிகம்பில் வந்து ஒரு tourist ஏரியாவில் தான் தங்கி நிற்கிறேன். லிவிஸ் பிளேஸா லிவிஸ் ரோட்டா என்னென்னு தெரியல, நீ போய் தான் பார்க்கணும். கூகுளில் அடித்து பார்த்தா வந்து நான். பட்ஜெட்டாக ஒரு ரூம் நல்லா இருக்குது, பிரச்சனை இல்லை. இதுதான் ரூம். ஏசியோட ஃபைவ் தௌசண்ட், நல்ல பெரிய டபுள் பெட். இதெல்லாம் என்னுடைய திங்ஸ், இந்த திங்ஸ் வராது. வாஷ்ரூமும் பரவாயில்லை. நான் நினைக்கிறேன் இந்த கெஸ்ட் ஹவுஸுக்கு கொசி பிளேஸாக கொசி பிளேஸ் ஒரு வெளியில் போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ வந்து பகலில் தான் உண்மையாக இந்த வீடியோ எடுக்கணும்னு யோசிச்சுட்டு இருந்தேன் நான். ஏண்டா இது முழுக்க முழுக்க tourist ஏரியா. இப்போ இலங்கைன்ற சுற்றுலாத்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லா இடங்களுமே, இலங்கையில் இருக்கிற எல்லா இடங்களுமே சுற்றுலாத்துறைக்குரிய இடங்கள் தான். வெளிநாட்டவர்களை கவர்ந்த ஒரு இடம்தான். அதே போல தான் இந்த நீர்கொழும்பும், நீர்கொழும்பு பீச் ஏரியாவும் வெளிநாட்டவர்கள் அதிகமாக இருக்கிற ஒரு இடம். அந்த இடத்த பகலில் காட்ட வேணும்னு பார்த்தேன் நான். இப்போ இரவில் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. லைட்டுகள் எல்லாத்தையும் நிப்பாட்டி விட்டு தானே போக வேண்டும். நல்லா இருக்குது, இவங்களோட செட்டப் கொஞ்சம் நல்லா இருக்குது. ஏற்கனவே புக்கிங் டாட் காமால் ஒரு ஹோட்டல் ரெண்டு புக் பண்ணி இருந்தேன் நான். அது பார்த்தா அந்த இடத்துல பார்க்கிங் இல்லை. இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்க்கிங் வந்து காணாது. அண்டபடியாக காரை வந்து பக்கத்து லேண்டில் தான் விட வேண்டியதாக போயிட்டுது. நான் தனி ஆளுண்டபடியாக அவர் சிக்ஸ் தௌசண்ட் கேட்டார். அப்புறம் நான் ஃபைவ் தௌசண்ட் சொல்ல ஓகேன்னு சொல்லிட்டார். கோசி இன் கிளியராக தெரியுதா தெரியலை பாருங்கள்.
இப்போ இந்த கேமரா வந்து நைட் விஷனுக்கு மாற்ற வேணும். இந்த இந்த லைனுக்கு தான் தங்கியிருந்தான். நான் சொன்னேன் தான், வெளிநாட்டவர்களை வந்து அதிகம் கவர்ந்த இடமெண்டா இந்த இடம்தான். இந்த ஏரியா வந்து நீர்கொழும்புண்ட அதாவது அதிகூடிய tourist வந்து போகிற இடம் தான் இந்த இடம். இதுகளில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இருக்கிற ரெஸ்டாரண்ட்டுகளோட பேர்கள் கூட சிலது வந்து இத்தாலியனில் எழுதியிருக்கும். ஏன்னா முழுக்க முழுக்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி தான் எல்லா செட்டப்புகளும் செஞ்சு வச்சிருப்பினம். நான் இதுவும் ஒரு நல்ல ஒரு ஃபைன் டைனிங் ரெஸ்டாரண்ட். இது அப்படியே பீச் அங்காளி சைட். ஹலோ, இதெல்லாம் முழுக்க முழுக்க சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட்டுகள். இந்தா பாருங்க, இதில் வந்து ஃபுல்லாகவே வந்து வெளிநாட்டவர்களுக்கு ஏற்ற பொருட்களாகவே இருக்குது. ஃபுல்லாகவே இந்த ஏரியா ஃபுல்லாக கிளப்புகளும் பப்புகளும் மாதிரி தான். நல்ல சீ ஃபுட் சாப்பிடணும் என்று சொன்னால் நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு தான் வர வேணும். இந்த பாருங்க, ஹாய். இந்த இதுவும் மாதிரி ரெஸ்டாரண்ட் அண்ட் பார் தான் இதுக்குள்ளே இருக்கிறது. ஸ்பாஸ் லோன். இந்த கடை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாட்டாக்கள் தான்.
இப்போ ஏர்போர்ட்டால் இறங்கி யாழ்ப்பாணம் போக இருக்கிறார்கள். கூடுதலாக வந்து என்ன செய்வாங்கன்னு சொன்னால் ஏர்போர்ட்டுக்கிட்டேயே ரூம் எடுத்துகிட்டு பிறகு வேனில் போக பார்ப்பாங்க. அதே மாதிரி திரும்பி யாழ்ப்பாணத்திலிருந்து ஏர்போர்ட்டுக்கு வாராக்களும் அதே மாதிரி ஏர்போர்ட்டுக்கிட்டே நின்றுட்டு போவீங்க. ஒரு தடவை இந்த நீர்கொழும்புக்கு வந்து முதல் நாளே வந்து ரிலாக்ஸ் பண்ணி இங்கே அதாவது நல்ல சீ ஃபுட்டுகள் நல்ல ரெஸ்டாரண்ட்டுகள் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு போகலாம். ஏன்னு சொன்னால் நீர்கொழும்புக்குன்னு சொல்லி தனியாக மினக்கட்டு வாரது வந்து வேஸ்ட். அப்போ இப்படி வந்து போயிருக்க உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ அடுத்த நாள் ஃப்ளைட்டுன்னு சொன்னால் முதல் நாளே வந்தீங்கன்னு சொன்னால் வடிவாக இதுவும் உங்களுக்கு ஒரு என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும். நல்ல ஒரு ஈவினிங் டைமை ஃபுல்லாக வடிவாக ரிலாக்ஸாக நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறதுக்கு.
என்ன மாதிரி இப்படி ஆக லேட்டாக வராதிங்க, கொஞ்சம் ஏர்லியாக வந்தீங்கன்னு சொன்னால் இந்த இடங்களை இன்னும் கொஞ்சம் என்ஜாய்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ ரெஸ்டாரண்ட்டுகளில் வந்து சாப்பாடுகளோட விலைகள் வந்து ஒரு tourist ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த விலைகள் வந்து கொஞ்சம் கூடுதலாக தான் இருக்கும். ஆனால் ஒப்பீட்டு அளவில் இப்போ யாழ்ப்பாணத்தோட ஒப்படைக்க அவ்வளோ பெருசாக பிள்ளையாக இருக்காது. இப்போ டொலர்ஸில் இப்போ கணக்கு பார்க்க உங்களுக்கு இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாக இருக்காது. யாழ்ப்பாணத்தில் டூரிஸ்ட்டுகளுக்கு இப்படி ஒரு இடம் இல்லையே என்று சொல்லி சரியான ஒரு கவலை தான். யாழ்ப்பாணத்தில் அதாவது யாழ்ப்பாணத்தை சுற்றி ஃபுல்லாக கடல் தான். ஆனால் இப்படி அந்த பக்கத்து பக்கத்துலையா ஏதாவது ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கும், போகக்கூடிய மாதிரி இருக்கும். இப்படி ஒரே இடத்துல எல்லாத்தையும் பார்க்குறது யாழ்ப்பாணத்தில் அரிதாக இருக்குது. எதிர்காலத்தில் யாழ்ப்பாணமும் இப்படி மாற வாய்ப்பு இருக்குது.
இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது. இப்படியே அங்கே நேராக போ அவ்வளோ தூரம் போனாலும் நல்ல நிறைய இடங்கள் இருக்குது, இங்காலேயும் இருக்குது. ஆனால் போகிறதுக்கு முடியாமல் இருக்குது.
இதில் இந்த ப்ளூ வேவ் என்ற ரெஸ்டாரண்ட்டுக்கு நான் ஏற்கனவே வந்து சாப்பிட்ருக்கிறேன். சாப்பாடு நல்லா இருந்தது. அதனால் இந்த முறையும் ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
இந்த ரெஸ்டாரண்ட் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே சீ சைட், அதாவது ரோட்டில் இருந்து சீ சைடுக்கு உள்ளே போகுது. இரவு நேரத்தில் நல்லா இருக்கும். அப்படியே ஒரு மண் தரையில் இருந்து ஒரு பீச்சில் இருந்து சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங். அப்படியே நேரம் வந்து நிகம்பு பீச்.
அண்ணா டைனிங் அதில் இருக்கலாமா? டைனிங் அங்கே இருக்கட்டா? ஆ
நல்ல ஒரு செட்டப்பாக இந்த ரெஸ்டாரண்ட்டை வந்து செஞ்சு வச்சிருக்கணும். பார்க்க நல்லா இருக்குது.
இதுக்கு முதல்ல இருக்கா இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். நல்ல பெரிய நண்டு எடுக்கலாம் இங்கே. பாப்போம் பெருதாண்டு பார்த்துட்டு வரேன்னு சொல்லியிருக்கார். பாப்போம்.
டெவல் ஒன்று போட்டு தரேன். ஃபிஷ் டெவல் உண்டு.
ம்
ஒரு அளவான நண்டில் ரெண்டு போட்டு தரேன்.
ம்
நம்ம ஐசன் கறி கறி.
சரியா, அது நீங்கள் சொன்ன அதே தானா? சரியா. ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ வந்து நான் இதோடு முடிக்கிறேன். என்னுடைய சாப்பாடு கொஞ்சம் நேரத்தில் வந்துடும். என்னென்னு சொன்னால் இந்த ரெஸ்டாரண்ட் வந்து கொஞ்சம் க்ரௌடாக இருக்குது. அப்போ நான் இதில் வச்சு கேமராவை வந்து எடுத்துட்டுருக்க என்னை வந்து ஒரு மாதிரி பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். மற்றாக்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குது போலோடக்கு.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.